அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சுவையான எள்ளு பூரண கொழுக்கட்டை செய்யலாங்க. விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக இன்னைக்கு எள்ளு பூரண கொழுக்கட்டை செய்யலாம் வாங்க. எள் பூரணம் கொழுக்கட்டை செய்யறதுக்கு வெள்ளை எள் ஒரு கப் எடுத்துகிட்ருக்கேங்க. அதே அளவு வெல்லம் இடித்து எடுத்து வச்சுருக்கேன், தூள் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. நீங்கள் கருப்பு எள்ளு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த வெள்ளை எள்ளை வறுத்துக்கலாங்க. ஒரு கடாய் வச்சுட்டு நம்ம எடுத்துருக்கிற வெள்ளை எள்ளை சேர்த்துக்கலாம். மிதமான தணல்லையே வறுத்துக்கோங்க. நல்ல வாசனை வரும் வறுபட்டதும். நம்ம சேனலில் எள்ளில் பச்சடி செஞ்சுருக்கோம். அந்த பச்சடி இட்லி, தோசை, பொங்கலோடு சேர்த்து சாப்பிட ரொம்ப சுவையாக இருக்குங்க. எள்ளு உருண்டை செய்திருக்கோம். அந்த ரெண்டு லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேங்க, செய்து என்ஜாய் பண்ணுங்கள். எள்ளில் அயன் சக்தி நிறைய இருக்குங்க. வளரும் குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது. இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு நீங்களும் செய்யுங்க. எள்ளு வெடிக்கிற சவுண்டு கேட்குது பாருங்கள். நல்லா வறுபட்டுருச்சு, நல்லா வாசனையாகவும் இருக்குங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வறுத்த எள்ளை நம்ம ஒரு தட்டில் சேர்த்து ஆற வச்சிடலாங்க. இது நல்லா ஆறட்டும். எள்ளு நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை நைஸாக பொடிச்சிட்டு வந்துடலாங்க. எள்ளு பொடி பண்ணிட்டு வந்தாச்சுங்க. நல்லா கிளறிக்கோங்க. இப்போது நம்ம இடித்து வச்சுருக்கிற ஒரு கப் வெல்லத்தையும் சேர்த்து இதோடு சேர்த்து பொடி பண்ணிட்டு வந்துடலாம். வெல்லமும் சேர்த்து பொடி பண்ணியாச்சுங்க. இப்போ நம்மளுக்கு எள்ளு பூரணம் கொழுக்கட்டை செய்யறதுக்கு எள்ளு பூரணம் தயாராகிடுச்சு. அடுத்து நம்ம மேல் மாவு தயாரிச்சிடலாம். மேல் மாவு தயாரிக்க நான் ஒரு டம்ளர் அளவு அரிசி மாவு எடுத்துகிட்டு இருக்கேங்க. அரிசி மாவு ரெடிமேட் மாவாக இருந்தால் கூட பரவாயில்ல, இல்லை நீங்கள் வீட்டிலையே அரிசி கழுவி வெயிலில் உணர்த்தி செய்துட்டு இருந்தாலும் பரவாயில்லைங்க. அது ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த டம்ளரில் அரிசி மாவு எடுத்துக்கிறீங்களோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க.
ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் நம்ம எடுத்துருக்கிற ஒரு டம்ளர் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே வேர்க்கடலை பூரண கொழுக்கட்டை செய்திருக்கோங்க. சுடுதண்ணி கொதிக்க வச்சு அதில் மாவு போட்டு 1/4 மணி நேரம் வேக வச்சு செய்து காமிச்சிருப்பேன். மாவு கட்டி இல்லாமல் கலந்தாச்சுங்க. இப்போ இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இதை இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சிக்கலாம். வேர்க்கடலை பூரண கொழுக்கட்டையில் மேல் மாவு ஒரு மெத்தட் சொல்லி கொடுத்துருப்பேன். அந்த மெத்தடும் ஈஸியாக இருக்குங்க, இந்த மெத்தடும் ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் கொழுக்கட்டை செய்யும்போது சாஃப்டாக வாயில் வச்சதும் அப்படியே கரைஞ்சிடுங்க. சூடு ஆறி இருந்தால் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது ஒரு டம்ளர் மாவுக்கு 1.5 டம்ளர் தண்ணி விட்டு இட்லி மாவு பதத்துக்கு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சாச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச மாவை சேர்த்துக்கோங்க. இதுக்கு தகுந்த உப்பு சேர்த்துக்கோங்க. தணலை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நல்லா கிளறுங்க. இதுக்கு நான்ஸ்டிக் பேன் இல்லைன்னா ஒரு அடிகனமான பேன் எடுத்துக்கோங்க. மாவு வேக ஆரம்பித்ததும் கட்டிப்பட ஆரம்பிக்குங்க. அதனால் தணலை மீடியம்லேயே வச்சுக்கிட்டு மெதுவாக கிளறிக்கிட்டே இருங்க. மாவு வேக ஆரம்பிக்குதுங்க. நம்ம சேர்த்த தண்ணியெல்லாம் போய் கெட்டி ஆகுது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். இது போல் எண்ணெய் சேர்த்து நம்ம மேல் மாவு செய்யும்போது சாஃப்டாக இருக்குங்க, கையில் ஒட்டாமல் இருக்கும். சூப்பராக தயாராகிட்டு வருது பாருங்கள்.
இன்றைக்கி நாம் 1க்கு 1.5 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கோம். நீங்கள் மாவு கரைக்கும் போதே உங்களுக்கு பதம் தெரியுங்க. இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சிக்கிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து இது போல் கிளறிட்டே வந்தீங்கன்னா கட்டியான வாட்டி ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. மாவு நல்லா வெந்துடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கிட்டு நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் இருக்குங்க. சூப்பராக வெந்துடுச்சு மாவு. இப்போ நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு 5 நிமிஷம் போல் மூடி வச்சிடலாம். சூடு ஆறட்டும். 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. மாவு திறந்து பார்க்கலாம். இப்போ கொஞ்சமாக உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஒரு அகலமான பேஷனில் சேர்த்துக்கோங்க. ஒரு பாதி அளவு சேர்த்துக்கிட்டு நல்லா இது பிசையணும். இன்றைக்கி 1க்கு 1.5 தண்ணி விட்டுருக்கேங்க. உங்கள் வீட்டு அரிசி மாவு தகுந்த போல் நீங்கள் ஊற்றிக்கோங்க. இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் பாதி எடுத்துக்கிறேன். இதை திருப்பி மூடி வைக்கிறேங்க. இப்போ இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. கை நனைச்சிக்கிட்டு இதை நல்லா அழுத்தி பிசைங்க. கை பொறுக்கிற அளவு சூடு இருக்கும்போதே இதை பிசைஞ்சு வச்சுருங்க. மாவு நல்லா பிசைஞ்சாச்சுங்க. நாம் செய்த எள்ளு பூரணமும் தயாராக இருக்குது. இப்போ நாம் கொழுக்கட்டைகள் செய்யலாங்க. மாவு கொஞ்சமாக எடுத்து தேவையான அளவில் உருண்டை பண்ணிக்கோங்க. இந்த வருஷம் நான் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு இந்த மிஷின் வாங்கினேங்க. பாருங்கள், இதில் எண்ணெய் அப்ளை பண்ணியாச்சுங்க. இந்த மிஷின் ஆன்லைன்லேயும் அவைலபிளாக இருக்குங்க. இப்போது நாம் செய்திருக்கிற இந்த கொழுக்கட்டைகள் ஒரு 1/4 மணி நேரம் போல் வேக வச்சிடலாங்க. இந்த வருஷம் இது நான் வாங்கினேன்னு சொல்லிவிட்டு இந்த மெத்தடு உங்களுக்கு செய்து காமிச்சேங்க. எத்தனை பேர் இது வாங்கியிருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேர்க்கடலை பூரணம் வீடியோவில் நான் அழகாக கையிலேயே சிப்பி செஞ்சு காமிச்சிருப்பேங்க. அந்த லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி விட்டு இட்லி தட்டில் எண்ணெய் தேய்ச்சி வச்சாச்சுங்க. இப்போ நாம் செய்திருக்கிற கொழுக்கட்டைகளை வச்சிடலாம். இது ஒரு 1/4 மணி நேரம் போல் வேகட்டுங்க.
எல்லா மாவுகளையும் ஒரு பவுலில் சேர்த்துட்டாங்க. இப்போ இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். அடுத்து தேங்காய் பூரணம் வச்சு நம்ம கொழுக்கட்டை செய்ய போகிறோங்க. அதுக்கு தான் இப்போ நான் மாவு பிசைஞ்சிக்கிட்டு இருக்கேன். இதை நல்லா பிசைஞ்சு மேலே எண்ணெய் தடவி மூடி வச்சிடுறேங்க. உங்களுக்கு அடுத்த வீடியோவில் தேங்காய் பூரண கொழுக்கட்டையும் செய்து காமிக்கிறேன். கால் மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ கொழுக்கட்டைகள் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ஷைனிங்காக இருக்குது பாருங்கள், நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அருமையான எள்ளு பூரண கொழுக்கட்டை தயாராகிடுச்சுங்க. சூப்பராக சுட சுட தயாராகிடுச்சு சாப்பிட. நீங்களும் இந்த தடவை விநாயகர் சதுர்த்திக்கு எள்ளு பூரண கொழுக்கட்டைகள் செய்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.
And her gold is not in her. She's a